அப்ப தந்தையோட தந்தையோட பணி, தந்தை என்ன செய்யறாரு? அவருடைய பணியில திட்டம், அவர் தான் திட்டத்தை வகுத்தவர், ப்ளூ பிரிண்ட் போட்டவர் அவர் தான். நம்முடைய மீட்பு திட்டத்தில், மீட்பு பணியில், நம்முடைய மீட்புல திட்டத்தை வகுத்தவர் அவர். Blue print, ultimate plan. என்ன அல்டிமேட் பிளான்? எங்க கொண்டு போய் நம்மளை சேர்க்கணும்னு பாக்குறாரு. எதுக்காக இதெல்லாம் செய்யறாரு? செய்யறதெல்லாம் தந்தை, திட்டம் போட்டதெல்லாம் தந்தை, பிளான் எல்லாம் தந்தையோடது, பிளான் எல்லாம் தந்தையோடது. அதனால அந்த பிளானை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நல்லா கவனிங்க, நல்லா கவனிப்பேன். ஏன் அடிக்கடி சொல்றேன்னா மிக மிக முக்கியமானது. அன்பார்ந்தவர்களே, நம்ம நான்காவது வசனத்துக்கு வருவோம். எபேசியர் ஒன்னு நாலு. அந்த பிளான் அப்படியே ரெண்டு வரியில பவுலடிகளார் தூயாவின் தூண்டுதலால் அவர் எழுதியிருக்கார். நாம் தூயவராகவும் மாசற்றவர்களாகவும் அவர் திருமுன் விளங்கும்படி உலகம் தோன்றுவதற்கு முன்பே இயேசு கிறிஸ்து வழியாக நம்மை தேர்ந்தெடுத்தார். பல முறை கேட்டிருக்கோம், அதனாலதான் நமக்கு பிரச்சனை. தயவு செய்து மீண்டும் கேளுங்க. நாம் தூயவராகவும் மாசற்றவர்களாகவும் அவர் திருமுன் விளங்கும்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உலகம் தோன்றுவதற்கு முன்பே நம்மை தேர்ந்தெடுத்தார். அப்ப தூயவர் என்றும் மாசற்றவர் என்றும் நம்ம நம்முடைய மனசுல என்ன வருதுன்னா, பாவம் செய்யக்கூடாது, தூய்மையா இருக்கணும், அந்த அர்த்தத்துல இல்ல. அது செய்யக்கூடாதுதான், வெரி குட், செய்யக்கூடாது. ஆனா இங்க சொன்ன அர்த்தம் வேற. அதாவது தூயவராகவும் மாசற்றவர் அப்படின்னா கடவுள் தந்தை எவ்வளவு தூயவராக இருக்கிறாரோ, தந்தையாம் கடவுள் எவ்வளவு தூயவராக இருக்கிறாரோ, அந்த தூய்மையில் நீங்களும் நானும் பங்கு சேர வேண்டும். அந்த ஸ்டாண்டர்டுக்கு நம்ம வரணும். அவ்வளவு தூய்மைக்கு பங்கு, அது தந்தையோட மகிழ்ச்சி. இது வானதூதருக்கோ வேற யாரும் கிடைக்காது. Perfect holiness, perfect holiness, purity. அது தந்தை அப்படி இருக்காரு, அந்த அளவுக்கு நம்ம வரணுமா? அப்படி அவர் திட்டம் போட்டிருக்காரு. பயப்படாதீங்க, திட்டம் போட்டிருக்காரு, நிச்சயமா நடக்கும். அதற்காக உலகம் தோன்றுவதற்கு முன்பே அவர் நம்மை தேர்ந்தெடுத்தார். உலகம் தோன்றுவதற்கு முன்பே அவர் நம்மை தேர்ந்தெடுத்திருக்காரு. எப்படி ஃபாதர் அவர் நம்ம என்ன தேர்ந்தெடுக்காரு எனக்கு எப்படி தெரியும்? கேட்கலாம், சந்தேகம் நல்லதுதான். எப்படி என்ன அவர் தேர்ந்தெடுத்திருக்காரு எனக்கு எப்படி தெரியும்? இப்பொழுது இருந்து அமர்ந்து இப்போ இறை வார்த்தை கேட்க அவர் வாய்ப்பு கொடுத்தாருல, அதுவே பெரிய ஒரு அடையாளம்.